இப்போ நம்ம மும்பை ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோங்க. ஸோ இங்கேருந்து நம்ம கிளம்பணுங்க. இங்கேருந்து நம்ம எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா அந்தேரி ஈஸ்ட்டு தான் நம்ம ரூம் புக் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ரூமுக்கு போகணும். அதாவதுங்க, இந்தியா மேப் எடுத்துக்கிட்டால் மும்பை அப்படின்னு சொல்லி போட்டு பக்கத்து பக்கத்தில் எல்லா ஊர்களும் இருக்குது. ஆனால் இங்கே வண்டி எடுத்தோம் அப்படின்னா எல்லாமே ரொம்ப தூரமாக இருக்குதுங்க. என்னங்க இது அநியாயமாக இருக்குதுங்களே, இப்படியெல்லாம் பண்ணலாமா? ஆனால் எல்லாம் பக்கம் பக்கமாக இருந்தால் தானே கரெக்டாக இருக்கும். அது ஒரு மேட்ரு. இன்னொன்று எனக்கு தெரிஞ்ச இன்னொரு இது என்னென்னா, வாரணம் ஆயிரம்னு ஒரு படம் பார்த்துருப்போம், சூர்யா சார் படம். அதில் என்ன சொல்லுவார் சூர்யா, அப்பா சூர்யா என்ன சொல்லுவார், டேய் இங்கே இருக்குதுடா அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவாரா இல்லைங்களா? அவரே அவ்வளோ தூரம் போயிட்டு வந்துட்டார். நம்ம இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மும்பைக்கு போயிட்டு வந்து ரொம்பவுமே சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஸோ அது ஒரு காமெடி ஆகி போச்சுங்க. இப்போ இந்த டிரைவர் சார்ட்டி நம்ம பேச்சு கொடுத்து பார்க்கலாங்க. இங்கே என்னென்ன இடம் இருக்குன்னு சொல்லி இவங்களுக்கு தான் நல்லா தெரியும்.
Hi, how are you?
How are you sir?
Fine. How many driving?
How many years you in this business?
5 years.
In 5 years ho gaya.
5 years, yes.
How's this business sir?
The business is good.
Good. Daily you rent is mil gaya sir?
Yeah, daily, daily taxi.
Okay.
Up and down. Pick up, drop, airport.
Oh, okay sir. Your name sir?
Rizwan, Rizwan.
Rich. What is the famous place in Mumbai sir?
Famous place, sir?
Tourist places.
Gateway of India.
Gir.
Gateway of India.
Gateway of India. Okay, okay sir.
Yeah, Taj Mahal Palace.
Taj Mahal Palace.
Yes. Marine Drive, Marine Line, Juhu Beach.
Oh, Juhu Beach.
Yeah, famous. All YouTubers stay there only.
Ambani house near South Mumbai.
Ambani House, South Mumbai. South Mumbai.
How much kilometers sir in this place?
Yeah, South Mumbai. Here from
My room and 20 kilometers sir.
20 kilometers.
Okay, okay.
Yeah. How many days you stay here now?
4 days sir.
4 days here.
Okay, sir.
You come from work?
YouTube channel करने से, वीडियो करने से मैं आता है sir.
Bus video करने के लिए आए? अरे वाह।
How's the dangerous place in Mumbai sir?
Kamathipura.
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 Ah, yeah, no, I know. Red light area, Grand Road.
Grand Road. Grand Road.
Okay, okay, okay.
Kamathipura. Red light area all.
Red light area.
Yeah.
Not catch the video.
Oh yeah, you can, you can.
Sorry.
You can, you can, no problem.
Oh, catch the video, not problem. Oh, okay, okay, okay.
You making the vlog, no problem.
No problem. Fully. Okay, okay, okay. And Dharavi.
Dharavi is Bandra East.
Yeah, Bandra East.
Dharavi.
Oh, okay, okay, okay.
Yeah, Kalanagar, Dharavi.
Okay.
Fully South people.
So,
Madras Balaji, Tirupati Balaji, Tamil Nadu, Telangana, Kerala.
yes, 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 sir. இப்போ இந்த டிரைவர் சார் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அந்த காமாத்திபுராலாம் போய் வீடியோலாம் எடுக்க முடியாது. அது வந்து ஒரு ரெட் லைட் ஏரியா, ரொம்பவுமே டேஞ்சரஸான ஒரு ஏரியா தான். பலரும் வீடியோ எடுக்க போய் நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. நான் வந்து நம்மளுக்கு வந்து பயங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. பயம் இருந்தால் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். ஸோ நான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன், அவ்வளோதான். அதனால் என்னோடய பேக்கெட்டில் வச்சுட்டு நான் வந்து டூ வீலரில் ரைடு பண்ணி போயிட்டேன். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரெட் லைட் ஏரியா வந்து ரொம்பவுமே டேஞ்சரான ஏரியா தான். அது மட்டும் இல்லை, நீங்கள் அது ஆசைப்பட்டுக்கு இது உள்ளார போனீங்க அப்படின்னா உங்கள்ட்ட இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கிடுவாங்க. பணம், வேலெட்டு என்னென்ன வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க.
அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அது ரொம்ப தர லோக்கலான ஒரு இடம் தாங்க. அதாவது விஜய் சார் சொல்லுவார் இல்லைங்க, உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னு கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்க. அதனால் நம்ம எங்கே போனாலும் நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து பிரச்சனை வராது. இந்த இடத்துல தாங்க நாங்கள் தங்கியிருந்தோம். டொமெண்ட்ரி ஹப்புங்கிறது உள்ளாரெலாம் நல்லா இருக்குதுங்க. இது வந்து ஒரு அதாவது ஒரு ஹாஸ்டல் மாரி தான். பட் ஆனால் இடம் வந்து நீட்டாக இல்லை, பார்க்கிங் வசதி இல்லாதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரெண்ட்டுக்கு கொடுக்குறதுக்கு ஒரு பைக் வந்துச்சுங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 500 ரூபாய் ரெண்ட்டுன்னு சொல்லி கேட்டார் டூ வீலருக்கு. ஆனால் கடைசியாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த பார்த்துட்டு உள்ளார பார்க்கிங் வசதியில் என்னோடய பைக் தொலைஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டாருங்க. அதனால் வந்து இவரும் அரேஞ்சும் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. இந்த ஹாஸ்டல் நடத்துகிறவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா கூட இங்கேயே நான் ஸ்டே பண்ணியிருப்பேன். அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன், ஒரே நாள்லேயே வந்து ஒரு நாள் கூட ஆக்சுவலாக ஸ்டே பண்ணலன்னு சொல்லாங்க. எங்கள் அண்ணாரோட வீடு வந்து அங்கே தாங்க இருக்குது. அதனால் நான் போய் அங்கே போய் தங்கிட்டேன். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவன் நம்மள்ட்டே டகால்ட்டி விட்றாங்க. அதாவது 4 நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒரு நாள் சார்ஜ் எடுத்துக்கங்க, மீதி 3 நாளைக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இது ஒரு மாதம் வாடகைக்கு தான் நான் விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி அப்படியே மாற்றி போடுறான். பிளேட்டை திருப்பி போடுறாங்க, பூலோகத்தையே திருப்பி போட்டுருவான் போல் இருக்கு. ஸோ வேற ஒன்றும் இல்லை, இது வந்து நம்ம மேலே தான் போய் தங்கணும் அப்படிங்கிறாரு. என்னோடய வெயிட்டுக்கு மேலே ஏறினா அந்த படிக்கட்டு உடஞ்சி போயிருமான்னு நான் பயந்துக்கிட்டேன். வேற ஒன்றும் இல்லை. பட் இடம் நீட்டாக இருக்குது, பார்க்கிங் வசதி இல்லை. இங்கெல்லாம் வந்து டாக்ஸிக்கெல்லாம் கொடுத்து நம்மளால் மாளாதுங்க, கொடுத்து நம்மளால் முடியாது. ஒவ்வொன்றும் 600 700 ரூபான்னு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அவர் ஹவுஸ்லேயே வந்து நான் தங்கிட்டேங்க. ஸோ வேற ஒன்றும் இல்லை. இது வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்குங்கிறாங்க. ஃப்ரிட்ஜில் நம்ம என்ன பீர் பாட்டில் வைக்க போகிறோங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுவும் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க.
அதாவது ரூம் ரெண்ட்டுக்கு வந்து 4 நாளைக்குமே ஃபஸ்ட்டு ஃபுல் அமௌண்ட்டு வாங்கிட்டுங்க. சரி நான் யூஸ் பண்ணலிங்க, ஒரு நாளைக்கு கொடுத்துருங்க, நான் எமர்ஜென்சியாக வெளியில் போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த பணத்தை ஏமாத்துறதுக்காகவே அந்த பணத்தை ரிட்டர்ன் கொடுக்கலிங்க. நான் ஒரு மாதத்துக்கு தான் வாடகைக்கு விட்டாங்கிறேன். ஏன்டா ஒரு மாதத்துக்கு நீ 2000 ரூபாய்க்கே வாடகைக்கு விடுவ? எல்லா இடத்துலையும் நம்ம தமிழ்நாட்டிலே எவ்வளோ வாடகைக்கு போய்ட்டுருக்கு, 2000 ரூபாய்க்கு எவன் கொடுப்பான் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி ஏமாத்துறதுங்க. நீங்கள் எங்கே போய் தமிழ் பேசினாலும் கண்டிப்பாக ஏமாற்றிடுவாங்க. அதை விட இன்னொரு மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னாங்க, இப்போ நம்ம வந்து இங்கிலீஷில் பேசினா இவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதை ஹிந்தியில் பேசுன்னு கம்பல் பண்ணுறான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 இடத்துல நானும் பார்த்துட்டேங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தியில் நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி அதை சொல்லித்தரான். நான் ஹிந்தி கற்றுக்கிறதுக்காக வந்தேன். இதை ஹிந்தி கற்றுக்கிறதுக்குன்னா நான் எதுக்கு இங்கே வரேன், ஊர் சுற்றுறதுக்கு யூடியூப்பில் வீடியோ போட வரேன். அதிகமாக இங்கே ஏமாத்துறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே டாக்ஸிங்க. டாக்ஸியெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக பேசி போகணும். அதேமாரி இதுதான், அதாவது டாக்ஸிலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சும்மா அதாவது கேட்வே ஆஃப் இந்தியாவிலேருந்து 2 ஸ்டாப்பு தள்ளி இறங்குறேன். என்னட்டு 150 ரூபா வாங்கி பின்னாடி 3 பேர் உட்காந்துருக்காங்க, தலா 30 ரூபா. அங்கே இருக்கிற பொண்ணு வந்து என்னட்டு சொல்கிறாங்க, எதுக்கு அதிகமாக கொடுத்தீங்கன்னு. அதுமாரி நான் ஒரு கிட்டத்தட்ட 2-3 இடத்துக்கு மேலே ஏமாந்துட்டேங்க. ஸோ இது வந்து ரொம்பவுமே ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாங்க. எனக்கு வேற ஒன்றும் புரிய. அதுக்கப்புறமா தான் நான் வந்து டூ வீலர் எடுத்துக்கிட்டேன். டூ வீலர் கூட 500 ரூபா ஒருத்தர் சொன்னார், இவர் 600 ரூபா சொன்னார். அப்புறம் யூடியூப் அப்படின்னு சொன்னோன்னா என்ன பண்ணுறாங்கன்னா வந்து 1100 ரூபா ரிட்டர்ன் பண்ண வேண்டியவர் 600 ரூபா ரிட்டர்ன் பண்ணி ஏமாத்துறாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம salemsuryaprakash சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. மும்பையிலே ரொம்பவுமே ஒரு டேஞ்சரஸான ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் காமாத்திபுரா அப்படிம்பாங்க.
ஸோ நான் வந்து ரெடி ஆகிட்டேங்க. மோசமான ஒரு ஏரியா தான் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ ரிஸ்க் எடுத்து நான் போக போகிறேங்க. பூரா கிதர் ஏ காம 300.
1000. 10.